வணக்கம். நாம் இன்றைக்கி மலச்சிக்கலை போக்கும் அபான முத்திரை பற்றி பார்க்கலாம். ஸோ அபான முத்திரைங்கிறது எப்படி பிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நடு விரல், மோதிர விரல், பெருவிரல் மூணு இணைத்து பிடித்து ஆள்காட்டி விரலையும் சுண்டு விரலையும் நீட்டி வைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இந்த முத்திரையை மேல் நோக்கி வச்சு தொடைகளை மேல் வச்சு பிடிக்கலாம். இருபதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் பிடிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த அபானன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்கிற தசா வாயுக்கள், அதாவது பத்து வாயுக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பத்து வாயுக்களில் ரொம்ப முக்கியமானது அபானன், பிராணன் அப்படிங்கிறது. ஸோ இந்த அபானன்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலேருந்து கீழ் நோக்கி வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அபானன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா, ம மலம் கழிக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது, அதே மாதிரி கண்களிலிருந்து வர கண்ணீர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அபானன் தான். ஸோ இந்த அபான முத்திரை வந்து முக்கியமாக வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் குழந்தைகளில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. சாப்பிட்ற உணவுகளை கடினமாக சீரணமாகிற உணவுகளாக சாப்பிடுவாங்க. ஸோ சிலர் குடல் பலம் பத்தாமல் இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் வந்து பார்த்தா குடல் பலம் இழந்து இருந்து மேல் நோக்கி கீழே மலம் கீழே இறங்க முடியாமல் சிரமப்படுறது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் அதிகமாக வெயில் அலையிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து பத்தாமல் மலச்சிக்கல் ஏற்படுறது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அபான முத்திரை ரொம்ப பலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இருபது நிமிஷம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை முடி பிடித்துட்டு படுத்தாங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக அவங்க மலம் கழிஞ்சிட்டு தான் போவாங்க, சரிங்களா? அடுத்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரீ டயபெட்டிக், அதாவது டயபெட்டிஸ் நமக்கு வந்துருமோன்னு பயந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சிலர் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த முத்திரையை டெய்லியும் வந்து காலையில் இருபது நிமிஷம், நைட்டு இருபது நிமிஷம் வந்து இந்த பிடிச்சிங்கனாலும் நல்லா பலனளிக்கும். ப்ரீ டயபெட்டிக், அதே மாதிரி டயபெட்டிக் உள்ளவங்களும் இது இந்த முத்திரையை பிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைனஸ் தலைவலி, அதாவது தலையில் வந்து நீர் கோர்த்துருச்சு, ரொம்ப தலைவலி பாரமாக இருக்குது, அந்த நீர் வெளியவே வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கம்ப்ளைண்ட் உள்ளவங்களாம் இந்த முத்திரை பிடிச்சிங்கன்னா நல்லா பலம் அளிக்கும், சரிங்களா? இந்த முத்திரையை வந்து பார்த்திங்கன்னா காலையில் இருபது நிமிஷம், நைட்டு இருபது நிமிஷம் இரண்டு வேளையும் பிடிக்கலாம். எம்டி ஸ்டொமக்கில் பிடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.